வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. யாராவது தயவு செய்து பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா நம்ம 5க்கு 8 கொடுத்தா அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அருமையான ஒரு மேட்சிங், அருமையான ஒரு வின்னிங். கண்டிப்பாக இது நமக்கு வரும், இது வராமல் போகாதுன்னு நம்ம சொன்னோம். ஏன்னா இங்கே 2 நம்பர் கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா தெரியுது இப்போதைக்கு பார்க்கணும்னாக்கா. அதெல்லாம் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த 2 நம்பர் சூப்பராக மேட்சாக இருக்குது. 82 நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அருமையாக கொடுத்துருந்தா இதுதான் வரப்போகுதுங்கிறது நம்ம காலையிலேயும் நம்ம ஆள் போடலையும் நம்ம தான் சொன்னோம். நேற்று நம்ம தான் சொன்னோம் கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். ஏன்னா அது நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் வந்து நமக்கு 192ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி 192 ஒரு அருமையான மெத்தடு, நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 989 அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ 989 அப்படிங்கும்போது நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் டபுள்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அதுபோக நமக்கு 737ங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பர். இது உங்களுக்கு அடிக்கப்பட்ட இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. ட்ரா நம்பருடைய கணக்கு தான். சரி, அப்போ இதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். மேபி டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுங்க. சரியா? இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வந்தாச்சு, அதுக்கப்புறம் 8ஆம் நம்பர் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து 9ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பர் வந்திருக்கு, அடுத்து 2ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வந்திருக்கு. இதைத்தான் நம்ம சொன்னோம். இதே பேஸில் தான் நானும் ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன நம்பர் பேட்டர்ன் மெத்தடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே ஆல் போர்டு நம்பர்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரியா? அது மாதிரி கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் தேதி வந்து நமக்கு karunya என்ன மாதிரி வருதுன்னு பார்க்குறோம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம் பார்த்தாலும். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னையோட சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10 நாள் ஆச்சு ஏ போர்டில். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் வந்து 2, சி போர்டில் வந்து ஒரு 14 15 நாள் ஆச்சு. அப்போ நமக்கு 2 போர்டு பெண்டிங் வந்து 1ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து 2ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, 3 அன்னையோட 4, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் நமக்கு 1. ஏற்கனவே நமக்கு 2ஆம் நம்பர் வந்திருக்கு. அடுத்து நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 4, சி போர்டில் 10. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு நிற்கிது. சரிங்களா? 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. மறுபடியும் அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 19, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா மறுபடியும் நமக்கு பி போர்டு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்கிறதுனால திரும்ப நமக்கு ஒரு போர்டாக நமக்கு அழகாக மேட்ச் ஆகணும். இதோட சேர்த்து சொல்கிறேன். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் இன்றைக்கி நேற்று வந்துச்சு. இன்றைக்கி 1, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து 4. அடுத்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் வந்து நமக்கு இன்னையோட 9, சி போர்டில் வந்து ஒரு 14 நாள் பெண்டிங். சரியா? அடுத்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது. சரி, அடுத்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து 34 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 5. சரியா? அடுத்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து நமக்கு நான் 14, சி போர்டில் வந்து நமக்கு 1. ஆல்மோஸ்ட் நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில நம்பர்களில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. சரியா? அதே மாதிரி எனக்கு வந்து இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து 737 அப்படிங்கிற நம்பர் இருக்குல்ல, இதே மாதிரி மறுபடியும் நமக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்களுக்கு வந்து டபுள்ஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. நான் என்ன கொடுக்குற ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இதில் வந்து பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பேட்டர்னில் மேட்ச் ஆகுது. அது மாதிரி என்னென்னு பார்ப்போம். அதே வந்து ஃபஸ்ட்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி 582, அதாவது 582, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எனக்கு அது மாதிரி 582 கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இல்லை அப்படின்னா ரெண்டாம் நம்பர் எடுத்துகிட்டு அதே இடத்துல ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. என்ன காரணம்னா 586, 582 இந்த ரெண்டு நம்பருக்குமான பேட்டர்னுங்கிறது ஆல்ரெடி ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. பட் அதே மாதிரி திரும்ப ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி தான் நம்ம நேற்று நம்ம என்ன சொன்னோம், 9க்கு 2 நேற்று அதை பேச வச்சு தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. அதனால் ஒரு நம்பர் வரும் வராதுன்னு நம்மளே முடிவு பண்ணிக்கக்கூடாது. அதுக்கான பேஸ் இருக்காங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்து நம்ம பி போர்டு எடுத்துட்டிங்கன்னா, பி போர்டில் நான் என்ன நினைக்கிறேன்னா 0க்கான வாய்ப்பு நமக்கு என்ன கொடுக்குறோன்னா அதாவது 920 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கு. யாருக்காச்சும் 0 வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். பி போர்டில் தான் எனக்கு 0 ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்துச்சு. அப்படி இல்லை அப்படின்னா 928, ரெண்டு நம்பருமே 928, ரெண்டு நம்பருமே நமக்கு பேட்டர்ன்லேயே இருக்குது, பேட்டர்ன்லேயே வருது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது வருதா இல்லையா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்த டைம் வைக்கும்போது ஓ எனக்கு அன்றைக்கி நான் பேட்டர்ன்லேயே செக் பண்ண சூப்பராக இருக்குது, அது மாதிரி மறுபடியும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது போக என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு டக்குன்னு கிளிக்காக அன்றைக்கி தூக்கிட்டிங்கன்னா ஃபுல் டிஜிட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த பேட்டர்ன் மெத்தடு ஒரு மெத்தடு இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் நம்ம என்ன நினைக்கிறோம்னா 254ன்னு எதிர்பார்க்குறோம். அதாவது 254 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. சி போர்டு 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சி போர்டில் தான் 4 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பரை தெரியுது. அது இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க, நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் அதே கணக்கு தான் நம்ம சொல்கிறோம். அதாவது 251, 254 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 2 + 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 அல்லது 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 அல்லது 1, இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது வந்து முழுக்க முழுக்க பேட்டர்ன் மெத்தடில் கிடச்சிருக்கு. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பேட்டர்ன் மெத்தடு கிடைக்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா, நான் எப்போயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் 4 நம்பரு 2 வாய்ப்பு அந்த கணக்கில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நமக்கு இதில் என்ன வரலாம் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இதில் அதிகமாக வந்து விழுகலாங்கிற எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடித்தாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கப்பட்ட நம்பர் 825. சரியா? இப்போ 825க்கு நமக்கு அழகாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்ன நம்பர் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நாலாம் நம்பர் கொடுப்போம். நாலு நம்பர் பொறுத்த வரைக்கும் 8க்கு 4 ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதே மாதிரி யாராவது 8க்கு 4 நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்டாம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு. ஏன்னா அது சின்ன நம்பர் சின்ன நம்பருக்கு பெரிய பெரிய நம்பர் பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், அது பேசிக்காக காமனாக வந்து விழுகக்கூடிய நம்பராக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வர யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரா, ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 8க்கு 4, 2க்கு 4, அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் ப்ளஸ் நாலாம் நம்பர் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு 8க்கு 2, அதாவது 8க்கு 4, 2க்கு 4, அடுத்து 5க்கு 4 ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. நாலாம் நம்பர் யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நாலாம் நம்பர் எனக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 8ன்னு மேட்ச் ஆகலாம். அது நமக்கு 2க்கு 8, 8க்கு 8 கூட திரும்ப மேட்ச் ஆகலாம். எட்டாம் நம்பர் நமக்கு திரும்ப ஏதோ ஒரு போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன் எட்டாம் நம்பர் வருதுன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 நாள் மேலே இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு போர்டாவது அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்னா 258 இது நமக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கலாம். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எட்டாம் நம்பரும் நம்ம இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். 4க்கு அப்புறம் 8 அப்படிங்கிற இந்த கேட்டகரி வைஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு, அதாவது 8க்கு 7ங்கிற நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரிஞ்சது. பட் உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் அப்படிங்கிறது இருக்குதான்னு பாருங்கள். இது என்றைக்குமே ரொம்ப எவர்கிரீனாக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி 2க்கு 7, அதே மாதிரி 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க. அஞ்சாம் நம்பர் வந்தாலும் நம்ம பர்டிகுலராக ஏழாம் நம்பர் வந்து விழுந்துடும். அது இப்படி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறேன்னா ஒரு நம்பர் தள்ளி 8க்கு 7 ஆடலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பருடைய பவர் எடுத்து 7 ஆடலாம். இல்லை 5க்கு 7ங்கிறது நமக்கு எப்பயுமே சொல்ல வேண்டியது இல்லையே, அது எப்பயுமே நமக்கு வரக்கூடிய எவர் கிரீன் நம்பர் தான். பட் அந்த மாதிரி கூட செட் ஆனால் கூட நமக்கு இது மேட்ச் ஆகும். அதனால தான் இது எதிர்பார்க்குறோம். இது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வருதுன்னு. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்ல வேணாம். கிட்டத்தட்ட ரெண்டு போர்டுமே பெண்டிங். ஏ போர்ட்லேயே ஒரு 24 நாளைக்கு மேலே ஏ போர்டில் பெண்டிங். அதுக்கு பி போர்டில் வந்து ஒரு 15 நாளைக்கு மேலே பெண்டிங். பட் சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக வந்துருந்துச்சு ஒரு ட்ராக்கு முன்னாடி. பட் இருந்தாலும் நம்ம இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இப்போ வந்து 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி இந்த 3 போர்டுக்குமே 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 8க்கு 4, 2க்கு 4, 5க்கு 4 அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் 8க்கு 8 ஆடலாம். இல்லை வந்து 2க்கு 8 அந்த மாதிரி 5க்கு 8 இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எட்டாம் நம்பர்லாம் அதிகமாக ஆடலாம்னு எதிர்பார்க்குறோம். அது போக ப்ளஸ் நமக்கு இந்த ஏழாம் நம்பர். சரியா? இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.